சமீபத்தில் Thalaivar Rajinikanth அவர்களுடைய முத்து படத்தை வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. முத்து படத்துக்கு இப்போ எவ்வளோ TRP Rating கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகிருக்கு. அதாவது தலைவரோட படம் அது வந்து எந்த படமாக இருந்தாலும் சரி, புது படமாக இருந்தாலும் சரி, பழைய படமாக இருந்தாலும் சரி, அந்த படத்தை வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய TRP Rating கிடைக்கிது. கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்த படம் முத்து. அந்த படத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய TRP Rating தான் கிடச்சிருக்கு. இத்தனைக்கும் பல முறை முத்து படத்தை வந்து சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. முத்து படத்துக்கு இப்போ எவ்வளோ TRP Rating கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினொன்று புள்ளி ஐம்பத்தி மூணு. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது புள்ளி மூணு மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடச்சிருக்கு. இப்போ வர நிறைய புது படங்களுக்கு கூட இவ்வளோ TRP Rating கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரையும் ப்ரைம் ஸ்லாட்டில் தான் முத்து படத்தை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. தலைவரோட படம் அப்படின்னாலே மக்கள் வந்து எந்த அளவுக்கு விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.